நீ What problem?
என்னது? No problem.
நான் இங்கிலீஷ்லயே வாய வச்சுக்கிறேன், உன்னை எது அதுல வாய வைப்பேன்னு எனக்கே தெரியாது. பாப்பா எச்சு குச்சதிய. ஏய் ஊன் சொல்றியா பாப்பா?
ஹை
ஏய் ஊன் சொல்றியா பாப்பா?
ஐயோ,
அவனும் போக மாட்டான், போறவனையும் விட மாட்டான்.
வாடங்க
ரொம்ப டென்ஷன் பத்துற மாமா நீ.
வாடங்க. ஆமா, இந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண? இந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
ஊன் சொல்றியா பாப்பா? ஊன் சொல்றியா?
என்ன கேட்டா என்ன இன்னொரு பாடு.
ஊன் சொல்றியா பாப்பா? ஊன் சொல்றியா பாட்டு பாட்டு.
சரி, அப்படியே உனக்கு விருப்பப்படியா ஊர் சொல்றேன், என்ன பண்ணுவ நீ?
பின்னாடி ஒண்ணுக்கு தான் போகணும்.
ஒண்ணு, உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார்?
யா சொல்ற பாடு.
என்ன நாடு? டேய்,
யா
அவள் யார்? என்ன நாடு? அவள் பெயர் என்ன? போய் கேள்றா.
ஏய் பாப்பா,
டேய், யார பார்த்து பாப்பானே? அடா அரை பொட்ட வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு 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 தந்துக்கிறேன்.
அரைப்பொட்டு அரைப்பொட்டு. நான் அரைப்பட்டுனா மாமா நீ முழு பொட்டு. வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுடுவேன்.
புட்டு விடணுடா டேய்.
புட்டு சும்மா வைக்காத. காலையில செஞ்சு பஸ் ஸ்டாண்டுக்கு லோடு ஏத்து. உம்மா சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
டேய், அம்மா கொல்லாத இதை செஞ்சுக்க நீ தாங்க மாட்ட.
அம்மா அதுல முக்கியமான ஆளு நானு. மூக்குல பூரா விட்டுடுவேன். ஏய் பாப்பா,
ஏய்,
இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார்.
ஆஹா, ஐயோ,
சிரிக்காதடா, தூத்து வாயெல்லாம் என்ன நினைப்ப மென்டல் மாதிரி போச்சு. கண்ணி, உன் பயிர் என்ன?
ஆ ஏங்க ஏ பயிர் ஐயாயிரம் ஐம்பதுங்க.
ஐயாரா கேட்டுக்கடா ஒன்பது.
ஐம்பது.
ஏய், என்னை பார்த்தா நான் ஒன்பது மாதிரி தெரிஞ்சு நானே சொன்ன ஒன்பது நானா ஒன்பது?
யார் சொன்னது? யார் சொன்னது? என்ன கத்த கத்தியா மீச வச்சுக்கிற?
நான் ஒன்பதா நீ ஒன்பதா?
நான் தான் ஒன்பது. யாரெல்லாம் சொல்லுவாங்களா?
என்ன சொல்ற ஒன்பதுன்னு?
பஸ்ஸில் உன்ன மட்டும் மீச வச்சுட்டு உக்காந்து பாரு. எங்க ஐயா அப்பா ஏமா
யார் அவன்? யார் அந்த காட்டு பண்ணின?
சின்னம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே. எங்க ஐயா யா அவர் ஒரு பொட்ட ரவுடி,
யார்?
நானா பொட்டுற அப்படியே?
ஏய், அவரு பேட்டர் அப்படிதான்.
பேட்ட பேட்ட ரவுடி.
ஆமா, நல்லா வாட்ட சாட்டமா இருக்கிறாரு. வயிற்றுக்கு என்னதான் சாப்பிடுறாரு?
அவர் வயிற்றுக்கு பீத்துங்கா பிரியாணி சோறு, எஸ்ஐ பிரியாணி சென்டர்.
ஆ, ரெண்டு இல்ல.
பாப்பா செல்ல பொண்ணு, சேட்டு பொண்ணு, இதுவரையிலும் இப்பேற்பட்ட அழகை நாங்கள் பார்த்ததே கிடையாது.
ஆ சொல்லுங்க. ஐயோ,
ஏய் மாடு லோடு வருது. இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது.
அப்படியா?
அழகான உருவம், அதற்கேற்ற பருவம்.
ஆஹா, ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ, வா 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 படுத்துக்கோ.
எங்க? ஆ நான் வர மாட்டேன் போ. ஐயோ அம்மா, ஆ நான் வரல.
ஏ வாடிய வா, அஞ்சு நிமிஷம் வா படுத்துக்கோ.
ஆ டேய்,
வா மாமாவை டென்ஷன் ஆத்தாத, வா வா.
அட பாவி, கண்ட கண்ட இடத்துக்கு போனா எங்க அம்மா என்னை திட்டுவாங்கடா பையா.
உம்மா திட்டுவாங்களா?
ஆமாண்டா,
அப்ப உங்க அம்மாவை சேர்த்து விட்டா நம்ம ரெண்டு பேர் இருக்கிறோமே. நான்
ரெண்டு பேரும் ஆம்பளே நீங்க.
ஆ ஆம்பளை தான். வாடி.
ஆ நான் வரல.
ஏய் நான் கெஞ்சறேன், நீ மிஞ்சற. வாடி.
டேய்
மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கன்னா சாப்பிடுவோம்.
ஏண்டா அறிவு, அந்த மண்ணை கூட சாப்பிட்டு நீ சாப்பிடாதே.
வாடி.
டேய் பையா, என் ஊர பேரை கேட்டு நீ என்ன வீரா பண்ண போற?
மாடி சனிக்கு வருது. பாப்பா கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குதுன்னு வாங்க.
ஆமாங்க.
அன்பே ஆறுயிரி கம்பன் காணாத காவியமும் காலத்தில் எழுதாத ஓவியமும் கட்டி அடைத்த ஒருவன் ஒன்லி ஒன்லி கிஸ்மி.
ஆ ஆஹா, காவியமும் ஓவியமும். No kiss me, no touch me.
உன்னால ஒரு லட்சுமி. ஏய் வாடியே
ஏய்,
டேய் முடியாது போட,
வாடியே,
முடியாது போட.
வேற சொல்ல முடியாது.
டேய் சொல்ல முடியாது போட.
அரைச்சா ஏத்து வாடா.
அவள் பெயரை கேட்காமல் இந்த இடத்திற்கு நகரக்கூடாது.
ஒரு பொட்டை சிரிக்கு நம்மளை போடான்னு கேட்கறா, அவளை தூக்கி போட்டு நட்டாம
இல்ல ஏய்,
உம்மா என்ன ஆன வந்தா போடான்னு கேட்பா. அடிக்கிற அடியில் உங்க அம்மா அந்த சுப்பராயன் தெருவில் அரைப்படி மூட்டை வந்து வச்சுக்கணும்.
மீதி
காலையில செஞ்சு பார்த்தா தூக்க காலில் வேற சொல்ல முடியாது முடியாது.
முடியாது.
உம்மளை வாய மூடு, உம்மளை உட்கார், உம்மளை வாய மூடு. என்ன நெறிடா? உம்மளை சூத்த கீசிருவ தேவையா உம்மளை உட்கார், உம்மளை வாய மூடு,
வலிக்குதுடா, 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 அடிக்காதுடா.
உம்மளை உட்கார், உம்மளை வாய மூடு, உம்மளை உம்மளை உட்கார், உம்மளை வாய மூடு, உம்மளை உட்கார், உம்மளை வாய மூடு. பேரு நாடியே வாய மூடு.
என் பேரு
உம்மளை உட்காருண்ணா. என்ன மாடு உட்காந்து ஏந்துருக்கு?
ஏய்,
உம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. ஓ, எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி ஆட்டம்
சொல்லதான் வந்தீங்க.
செஞ்சு இளஞ்சிட்டு கம்பெனில ஐம்பதாயிரம் வாங்கிட்டு சுத்தி கிடக்குற.
யார சொல்ல அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
கேட்ட
அவ சொன்னாலா? அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
என் பேர் தெரியாது.
ஆமா, உன் பேர் என்ன?
ஐயப்பா
வாய. வாய. ஆமா, உன் பேர் என்ன?
அதான் எப்பா,
வாய. ஏய், பேரை சொல்ல, உன் பேர் என்ன?
அதான் எப்பா. வாயை போட்டு சூத்தாங்க சொல்லுவாங்க.
வாடங்க. அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை முடினா பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஒழுங்கா போய் கேளு.
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறான், நீ நல்லா வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும். அதுக்கு தான் கேட்டுக்கிறேன்.
ஆ ஆஹா ஆ
அலராதே அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பதை நெடுநாள் எண்ணமே.
எனக்கு இல்ல.
ஓய் பாப்பா, தன்னந்தனி காட்டுக்குள்ளே கோதினாமோ.
ஆ
ஏய் தன்னந்தனி
ஆ ஆஹா மாமா மாமா.
டேய், இனி முத கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
ஆ,
இனி முத கொண்டு இந்த இடத்தில் வேலை கிடையாது.
நீயே வாயிடா அந்த துணி கட்டிய நீயே முன்னு
டேய், யாருக்கு சொன்ன? அம்மா அது ஒரிஜினல் பாவி.
நேற்று தானே வேன்ல அவுத்து காய வச்சேன்.
யார் காய வச்சுக்கிற? மாமா.
ஏய்,
ஏய், போதுரா போடாங்கிறேன்.
என்னடி மாட்டே ஓட்டுறா?
மாமா.
ஏய்,
ஏய் வா மாமா.
பொட்டு வச்சு.
ஏய்.